இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது படையப்பா படத்துல வரும் மாப்பிள்ள அவர் தான் அவர் போட்டுக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்க நான்தா கிங் படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனா டைட்டில் தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்க நான்தா தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் பிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம் அன்பு சாரு அல்ல குறையாத அச்சைய பாத்திரம் திறம இருந்தா எவ்வளவு நாளா அள்ளிக்கலாம் ஒரு மனிதர் அவரு அவருக்கு இதே கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டு வந்து அண்டர்வே போட்டு ஒரு கமர்ஷியல் படம் எல்லாம் எடுக்கலாம் அவ்வளவு பவர் இருக்கு கெப்பாசிட்டி இருக்கு அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய கம்பெனி கோபுரம் பிலிம்ஸ்ல பாத்துருக்கேன் அங்க வந்து வராத ஹீரோவே இல்லை ஆஹ் உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்ல தமிழ் சினிமா எல்லாருமே வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமாத நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் வந்து காசு கெடுதான் போனேன் அன்பு சார்ட்டு சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சேன் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துல இருந்து எங்களோட பழக்கம் ஆனா அதிகமா பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி பினான்ஸ் பண்ணாரு அப்புறமா ரொம்ப க்ளோஸ் போன்ல ஜாலியாக பேசிட்டு இருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சொன்னாலும் என்ன விஷயம்னு கேட்டாரு இல்லை சார் இடம் வாங்க போறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னாரு எப்பவுமே வந்து கடை வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோல் பண்றாங்க அதனால இந்த காசை நீங்க அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்க நான் ஹெல்ப் பண்றேன் நம்ம படமா பண்ணுவோம் அப்படின்னு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்துல தான் இந்த விஷயத்த பண்ணாரு ஏன்னா அவரு ரொம்ப சீரியஸா ரொம்ப டஃபா ரொம்ப வேற மாதிரி எல்லாம் வெளியே பேசுவாங்கல்ல பார்ப்பாங்க பாப்பாங்க பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளவு ஜாலியான ஆளு எவ்வளவு அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணும்ன்றதுக்காக சொல்றேன் அது மட்டும் இல்ல போன்ல பேசினாலும் ஜாலியா தான் பேசுவாரு நான் அடிக்கடி தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் போன் பண்ணாலே கே பசங்க எங்க இருக்க அப்படின்னு சார் ஈஷா இருக்க சார் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபதியாக அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் போய் சில போய் நபி இந்த மாதிரி ஏதாச்சும் தான் இருப்போம் பண்ணா அப்போ ஒரு மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு நான் கேட்பேன் சண்டை சன்னி கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது ஏன் கேட்கற சந்தானோ கேட்டிட்டே இருந்தேன் ஒருத்தன் போன் பண்ணா வட்டி தரவே இல்லை அவ்வளவுதான் அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வரமாட்டேன் வெறுப்பா இருக்கு சரி சார் இப்படியே எல்லாரும் கதை கேட்கும் போது எல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவருக்கு சிரிப்பா வர மாட்டேன் அவன் கொடுக்க மாட்டேன் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயி போச்சு இப்ப இவன் கைவன் காமெடி சொல்லிட்டு எப்படி சிரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னா நானும் கேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவரு எப்பவுமே டென்ஷனா தான் இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு இங்கதான் இவ்வளவு நாளும் உட்கார்ந்து இருக்காரு அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளவு இதுவா நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்க இருந்தவனால போன் வரும் பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசுக்கு கொடுக்கறது வாங்குறதுன்னு அதுன்னு போயிட்டே இருக்கும் ரொம்ப தான் இருப்பாரு ஏன்னா இந்த பினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனா ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தாரு ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு நான் அவட்ட கேட்டேன் என்ன சார் எப்பவுமே டென்ஷனாவே இருப்பீங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்ல இல்ல அப்படின்னு என்ன சார் சந்தோஷம்னா இந்த மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியா இருந்தார் அப்ப எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தோ ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சரி இவரு இவர்கிட்ட கேட்போம்னு கேட்டேன் சார் பொதுவாய் கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தோ நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்னு கேட்டேன் அப்ப ஒரு ஆன்சர் ஒண்ணு சொன்னாரு சந்தானம் எப்பவுமே அசல விட வட்டியில தான் கிக்க அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பஞ்சர் அப்ப நான் நினைச்சேன் சார் இதுக்கு நீங்க தான் கரெக்டா நாலு உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா படம் போதும் பண்ணும்போது அவர் சொன்னாரு தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு போனா முக்கியம் இல்லாத நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பொதுவா வந்து நிறைய பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறி பொண்ணுங்க இருப்பாங்க ஆனா சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பா எங்க செலவு பண்ணணும் எப்படி பண்ணணும் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா ரொம்ப டெடிகேஷனா பண்றாங்க சோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா நிற்பாங்க சோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவரே என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றத விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு ஆஹ் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்டுன்னாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான பிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு நான் மெலோடி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னார் அன்பு சார்ட்டு அப்போ நான் கேட்டேன் சார் அதை நான் சார் பண்றதுல எனக்கு வரவே வராது சார் ஏதோ ஆர்டர் ஆடுறதாங்கன்னா கூட பரவாயில்ல சார் அப்புறம் இல்லை நீங்க நல்லா வரும்னு இமான் சாரை சொன்னாங்கன்னு இது வரைக்கும் நான் ஹீரோவாக பண்ண படங்கள்லேருந்து வேற ஒரு டைமென்ஷன் எனக்கு கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும் ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்கோடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்ன ஒரு மாதிரியும் பண்ண வச்சுது அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க மத்த ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர் நம்ம காஸ்டியூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது கச்சேரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி அதாவது அவர் ரைட்டர் தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டு அவர் பேசிட்டாரு இருக்கும்போது அன்பு சார் சொன்னார் ரொம்ப லென்த்தா போது ஜிப்பா பிடிச்சாரு இல்லை இல்ல சார் முடிச்சுட்டு இல்ல இவர் பேசுற காமெடி மாதிரி படம் இருக்குன்னு நினைச்சுட்டு போறாங்கன்னா இல்ல இல்ல ஆடியன்ஸ் தெரியாங்க

அனைமா அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தான்ல ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சிருக்காரு ஒரு ஃபேமிலி டிராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் பிரதர் ஓம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா போட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இது நடிச்ச இதுல பண்ண டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர் எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸ் லிரிக் ரைட்டர்ஸ் எடிட்டர் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமா என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்தா போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்க தம்பி ராமையா சார் தம்பி ராமயா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்டான காமெடி நீங்க பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்டா இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் படத்துல கோமாளித்தனமாக பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சிருக்காரு நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோட சேர்ந்து பேசும்போது அந்த ஷேர் பண்ணும்போதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்காங்க நான் இவ்வளவு பேசுறீங்க இதெல்லாம் தெரியுதுன்னு அப்படின்னும் போது சொல்லுவாரு ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு ஒரு மாமனார் மாமியார் அந்த மாதிரி ஒரு மாமனார் மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் அரெக்டாக வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்துல ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்திருக்காங்க அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு சோ இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி ட்ராவல் பண்ணிருக்காரு இனிமே அப்படி அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே இனிமே தான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணுன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்துல ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகா செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க் இருக்கு ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை விட்டு எப்படா அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டரு அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எனக்கு தெரியாது ஏதோ பாம்பேல இருந்தா கூட்டு வந்து நினைச்சு பேசினாலே இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தேன் அப்புறம் அவங்க சொன்னாங்க சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சார் அவங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க மாமனார் மச்சா அப்புறம் ஒரு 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 அழகான அதே டைம்ல ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டர் அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் இவங்க எல்லாருமே அதுல இருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக் இந்த பர்கர் பீஸா எல்லாம் வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸ் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயா அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாரன் சேசு கூல் சுரேஷ் முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லாருமே ஸோ அவங்க எல்லாருமே இதுல இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யாரும் அவங்க தடுக்குது வளர்ச்சிய அது யாருங்க ரெண்டு பேரு அவனை விட்டுருங்க நீங்க தடுக்க தடுக்க சொந்தமா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சான் அவனை ஃப்ரீயா விட்டாலே அப்படியே இருப்பான் நீங்க தடுக்க தடுக்கதான் அவங்க பண்ணிட்டு இருப்பான் சோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலயுமே இருப்பான் என்னுடைய நண்பன் சோ இதுலயும் நல்லா பண்ணியிருக்கான் அஹ் அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த நேரத்துல உடைய மனமாத நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடி ஆன படம் கொடுத்துட்டு இதுலயும் டிஸ்கஷன்ல உட்கார்ந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கு நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே பார்த்தீங்கன்னா நைன்டி ஸ்கிட்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்று ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப் எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப் இந்த ரெண்டு பேருடைய மனநிலைய பேஸா வச்சு இதுல காமெடி பண்ணி தான் இந்த படமே எடுத்திருக்கோம் சோ இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஆஹ் அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காலங்க அப்படின்னு ஆனா இன்னைக்கு இருக்க பசங்க ட்ரீம் பத்தி எங்க யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவன்ல எந்த டீம் காசு கட்டினா காசு வருன்றத பத்தி தான் அதிகமா யோசிச்சு இருக்கானுங்க ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை யோசிக்கிறது இல்லை வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நமக்கு எத்தா இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்னைக்கு இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆகட்டும் இல்லை டூ கே கிட்ஸ் ஆகட்டும் இவோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையை ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம் நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமாக அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தியேட்டர்ல வந்து ஃபேமிலியோட பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க டூ ஹவர்ஸ் டெஃபினட்டா சிரிச்சு என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணிருக்கேன் வடக்குப்பட்டி ராமசாமி சோசியல் ட்ராமா ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜான ஒருத்தன் ஒரு மாமனார் மச்சான் ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சர்ல அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயம்தான் ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்புறம் இந்த எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் பண்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் குமரல் அவர்களுக்கும் இந்த நேரத்தோட மனமாக நன்றி மற்றும் என்னோட டீம் முருகன் ஆனந்த் சேது குணாமம்ஸ் விஜய் சுந்தர் ரமேஷ் ராஜ் பரத் கிஷோர் அப்புறம் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் குஷி அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ககன் அண்ட் மகேஷ் இளங்கோ பரத் அசோக் அனந்து வாசன் நான் எல்லாருக்கும் இந்த நேரத்தோட மனமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ் Thank you thank you so much and...